எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் பாருங்கள். ஐம்பது சென்ட் நல்ல ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா பத்தாம் நம்பர் முத்தூரில் இருக்குதுங்க. சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. சுற்றி வர ஃபினிஷிங்க. பட்டு கேட்டு உங்களுக்கு இது கார்னர் சைட்டாக வந்துருங்க. ரெண்டு பக்கம் ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க.
மாப்பிளை வீடியோ கொடுத்து வனத்துறைக்கு போட்டு வச்சு எல்லாம் பண்ணீங்கன்னா.
ரெண்டு பேரும் ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த ரோடு வந்து உள்ளே வருது. உள்ளே வர்றதுனால நீங்கள் அப்படியே ரெண்டு பக்கமும் ரோடு ஃபேஸ் வந்துடுங்க. ஐம்பது சென்ட் ஃபுல்லாக ரோடுங்க. இந்த ரோடு அப்படியே கிடைக்குமுங்க. ஃபினிஷிங்கோடு இருக்குது. நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த பூமி பூரா மாஞ்செடி இருக்குங்க. லைன் கிராஸு எதுவுமே இல்லைங்க. நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. நீங்கள் அப்படியே உள்ளே வந்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.